இந்த நேரத்தில் ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரு சில முட்டாள்கள் செய்யக்கூடிய விஷயம் வந்து உண்மையான பாகிஸ்தானியர்களை வந்து நம்மளும் வந்து இந்தியா பாகிஸ்தான்னா மேட்ச் பார்த்து மேட்ச் பார்த்து ஒரு எதிரி மாதிரியான தான் நினச்சிட்டு இருக்கோம். உண்மையிலே அப்படி அல்ல நண்பர்களே. இப்பொழுது நாங்கள் வந்து ஜெர்மனியில் வந்து உங்களுக்கு தெரியும், வந்து ஜெர்மனியில் வந்து உலக நாடுகள் ஃபுல்லாக, யூரோப் கண்ட்ரிஸ் ஃபுல்லாகவே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தானியர்கள் நிறைய ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவர்களோட முகத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு சகோதரர் இந்தியன்ஸ் அப்படின்னு 1000 வால்ஸ் பார்க்க முன்னாடி நிறைய நாடு அப்படின்னு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. புன்னகை, நம்ம சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது நண்பர்களே. எனக்கு 2-3 அனுபவங்கள் ஏற்பட்டுச்சு பாகிஸ்தானியர்களோடு. இப்பொழுது வந்து பார்த்தீர்கள் என்றால் நான் ஜெர்மனில் வந்து அஞ்சப்பர் தெரியும், அஞ்சப்பர் ஹோட்டல் உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து ஹோட்டலில் சாப்பிட்றது யூரோப்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வைக்க மாட்டாங்க. தண்ணி வந்து 3 யூரோ 4 யூரோ, நம்ம ஊர் காசுக்கு 300-400 ரூபா தண்ணி. அப்படி இருக்கும்போது நம்ம சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம், இடையில கொஞ்சோண்டு தண்ணி சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி அங்கே நான் பேர் சொல்ல விரும்பல. நம்ம மக்கள் ஒரு தட்டு தண்ணி கேட்கும்போது ஆஹா எங்கள் மேனேஜர் ஆங்கிரி ஆகிடுவார், தரமாட்டேன் அப்படின்ட்டாரு. அதை பார்த்துட்டு இருந்த ஒரு பாகிஸ்தானி சகோதரர் நான் தொடர்ந்து அங்கே 2-3 வாட்டி போயிட்டோம் அப்படிங்கிறத பார்த்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கப்பில் வந்து தண்ணி கொடுக்குறாரு. எங்கள் மேனேஜர், அதாவது 400 ரூபா தண்ணி, அஞ்சப்பரில் வந்து தண்ணி வைக்க மாட்டாங்க. நம்ம ஃபுட்டை ஆர்டர் பண்ணிட்டு அதுக்கு ஒரு தண்ணி செலவு பண்ணணும். அப்படி இருக்கும்போது தண்ணியை கொண்டாந்து பரவசமாக கொண்டாந்து கொடுத்தேன். எனக்கு ஏற்பட்ட அனுபவம் பெரிய அனுபவம். ரெண்டாம் நாள் மூணாம் நாள் வாங்க உங்களுக்கு என்ன சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லி சிரிச்சு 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 அந்த சகோதரன் நீங்கள் இந்தியா தானே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணார். ஒரு சகோதரனா மெயின்டைன் பண்ணார். சரி, ஜெர்மனில் தான் அப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இத்தாலியில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்டொனால்டில் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு தெரியும் அங்கே வந்து இந்தியன், அது எப்படி சொல்கிறது, தனி பதிவாக கூட போகிறோம். இந்தியன்ஸ் வந்து யூரோப்புக்கு போகும்போது ஒரு பெரிய அவஸ்தை என்னன்னு கேட்டிங்கன்னா டாய்லெட்டில் தண்ணி யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு வந்து தண்ணி யூஸ் பண்ணலைன்னா அந்த திருப்தியே வராது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து மெக்டொனால்டில் இருக்கிற மேனேஜர், அவர் ஒரு பாகிஸ்தானியோ இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பர்சனலாக யூஸ் பண்ணுற டாய்லெட், பப்ளிக் டாய்லெட்லாம் பப்ளிக் டாய்லெட்டோட கிளாசிக்கலாக இருக்கும் உங்களுக்கு தெரியுமா மெக்டொனால்டில். அவர் அழைச்சிட்டு போய் அவ்வளோ அருமையாக வந்து அவருடைய பர்சனல் இதை கொடுத்து நீங்கள் எங்கள் கெஸ்ட்டு சகோதரன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன். ஆனால் இதெல்லாம் அனுபவத்தில் பார்க்கும்போது ஆச்சரியமான ஒரு விஷயமாக தான் இருக்கின்றது. பாகிஸ்தானியர்களோடு நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனால் இவங்க இப்படி ஒரு பியூட்டியும் இப்படி ஒரு கியூட்டும் நம்ம ஏதோ அண்ணன் தம்பியை பார்த்த மாதிரி ஒரு பரவசம் ஏற்பட்டுச்சு. இப்போ அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது இந்த போர் பதட்டம் வரும்போது ரொம்ப கவலையாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இதை வந்து பேசி தீர்த்து போரை தவிர்த்து சரியான ஆளுகையில் கொண்டு வந்து மீண்டும் ஒரு அமைதி சூழ்நிலை நிலவ வேண்டும்.